உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த எல்லாரோட கிரிமினல் மூளை இருக்கிற இல்லை எல்லாரோட மூளையுமே இந்த ரோஹிணிக்கு கடவுள் படைச்சு அனுப்புனாரா இல்லை டைரக்டர் அனுப்புறாரா எழுதி அப்படிங்கிறத என்னங்க சொல்கிறது? எப்படிங்க எவ்வளோ பெரிய கிரிமினல் மூளை பாயிண்டை எடுத்து வைக்கிறாங்க. கரெக்டாக பக்காவாக பத்து செகண்ட் தான் கிடைக்கிது அந்த ஃபோனு. அதில் எல்லாத்தையும் மெசேஜை தட்டிடுறாங்க. பணம் அனுப்பலாம் அவங்க வரலங்க. இங்கே கோர்ட்டில் நல்லா தான் சாட்சியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன எடுத்து வைக்கிறாங்க பாயிண்ட்டுனா, இங்கே பாருங்கள் இவரான இவங்க எல்லாம் பேசுனதெல்லாம் சரிதான், ஆனால் என் மாமியாருக்கு பயந்துட்டு தான் என் புருஷன் எப்படிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத நான் ஒரு ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. ஆ அப்படின்னுட்டு என்ன அதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்க்க, என்ன கிருஷ்ணாராம் உங்களுக்கு ஆட்டம் காணுதே உங்கள் கட்சிக்காரோடது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல, இதை நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. பார்த்தா அதில் என்ன இருக்குன்னா அந்த பிள்ளை மெசேஜ் போட்டது, அதாவது மனோஜ் போட்டது மாதிரி தான் இவங்களுக்கு தெரியும். இங்கே பாரு ரோஹிணி, எங்கள் தம்பியும் தங்கச்சியும் என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் இந்த மாதிரி எல்லாரையும் சாட்சிக்கு வர வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டோம்னு தான் சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுறது ரோஹிணி, நான் ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் அம்மாவுக்காகத்தான் நான் இப்படிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. எனக்கு உங்க கூட தான் வாழ ஆசை. ஆனால் நான் கோர்ட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு பயந்துட்டு வாழ மாட்டேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீ என்னை விட்டு போயிடாத ரோஹிணி, எனக்கு நீ தான் வேணும் ரோஹிணி. டைவர்ஸே நான் கேட்டு வாங்கினாலும் நான் உன்னை விட மாட்டேன் ரோஹிணி அப்படின்னு மெசேஜ் தட்டியிருக்குங்க. எப்பேற்பட்ட கிரிமினல் மூளை. இப்போ நான் சொன்னது கரெக்டா? அதை பார்த்துட்டு ஆடி போகிறாங்க. அட பாவி மனுஷா, சோடாப்பட்டி கண்ணாடி அப்படின்னு பார்க்குறாங்க மனோஜ கிருஷ்ணாராமு. என்னாச்சு என்னாச்சுங்களா அதை அப்படியே எல்லாருக்கும் போட்டு காமிக்கிறாங்க. அப்படியே ஆடி போகிறாங்க. டே மனோஜ் என்னடா அப்படின்னு முத்துவும் அவங்க அம்மா விஜயாவும் பார்க்குறாங்களா. என்னடான்னு கேட்க, ஐயோ நான் இல்லை, நான் அப்பெல்லாம் மெசேஜ் அனுப்பலை, நான் ரோஹிணிக்கு ஏங்க நான் அனுப்ப போகிறேன், அதெல்லாம் அனுப்பலை அனுப்பலை அப்படிங்கிறாங்க. ஏங்க அனுப்பலைன்னா இது எப்படிங்க வந்துச்சு, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கிருஷ்ணாராமை பார்த்து ரோஹிணி கேட்குதுங்க. சரியான கில்லாடி தாண்டி நீ, நான் எத்தனையோ கிரிமினல்ஸை பார்த்துருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி ஒரு தில்லாலங்கடி நான் பார்த்ததில்லடி அப்படின்னு மனசில் நினைக்கிது கிருஷ்ணாராமு. அடுத்து நீதிபதி என்ன சொல்கிறீங்க இப்போ என்ன ம் உங்கள் வக்கி உங்கள் தரப்பு ஆளே இந்த மாதிரி மெசேஜ் போட்டிருக்காங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? இல்லை அவங்க போடலைன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் எப்படிங்க பண்ண முடியும்? பிடிக்காத ஒருத்தவங்க மனைவியோட ஃபோனையே இவங்க இந்த மாதிரி லாக் பண்ணாமல் வச்சிருக்கணும் அப்படின்னு ரோஹிணி பாயிண்ட்டை பிடிக்குது. அதானே, ஆமாம்ல, இந்நேரம் பிளாக்ல போட்டிருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. இல்லை என் பிஸ்னஸில் இவளுக்கு பார்ட்னராக இருக்கேன்ல அதனால தான். ஏங்க யுவரானர் நீங்களே சொல்லுங்க யுவரானர், பார்ட்னரெல்லாம் வச்சுக்குவாங்களா? பிடிக்கலன்னு ஆயிடுச்சு, நான் ஃப்ராடு, உலகமாக ஃப்ராடு அப்படி இப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமே சொல்லுது. அப்படி இருக்கல என்னையே பார்ட்னராக வச்சிருக்காரு, ஏன்னா அவருக்கு என்ன பிடிக்கும், லைஃப் பார்ட்னர் இருக்க ஆசைப்படுறாரு. என்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கணுங்கிறக்காக தான் நான் உன்னோட பேசணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி பார்ட்னராக சேர்த்துக்கிட்டேன்னு. நேற்று கூட என்னை பார்க்கில் வந்து பேசினாரு, நான் ஆஃபீஸில் போய் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ப்ளீஸ் யுவரானர் இந்த மெசேஜை பார்த்தாவது என்னை அவரோட சேர்த்து வைங்க யுவரானர் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அனுப்பவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி உன் நம்பர்லேருந்து அங்கே போணுச்சு அப்படிங்கிற யோசிக்கிறாங்க. ஆ நே நேற்று வந்தா கடைக்கு வந்தா பணம் பத்தாயிரம் யாருக்கா அனுப்பணும்னு சொல்லிட்டு நான் மொபைலை கொடுத்தேன். அவள் தான் அந்த நம்பர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவளாக அனுப்புனா. அப்போ நான் பணம் அனுப்புறான்னு நினச்சேன். கடைசியில் இவ மெசேஜை தட்டியிருக்காளா, இவரோனர் அவளாக தான் பண்ணிக்கிட்டா அவளாக தான் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிறாங்க. என்ன சார் உங்கள் ஃபோன்லேருந்து அவங்க மெசேஜ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுக்கப்புறம் பத்தாயிரம் அனுப்புனாலா இல்லையான்னு செக் பண்ணீங்களா இல்லையா? ஐயோ நான் இந்த டென்ஷனில் எதுவுமே பார்க்கலங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, இல்லை இவரோனர் நான் என் புருஷனோட தான் வாழ ஆசைப்படுறேன், அவங்க அம்மாவுக்காக தான் இப்படி பண்ணுறாரு, இல்லை இல்லைன்னு அடித்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இவர் அடித்து பேசுகிறாரு, நீங்களும் உறுதியாக சொல்கிறீங்க, இப்போ என்னன்னா கவுன்சிலிங் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போனாலும் எனக்கு இவ வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி அப்போ ஆறு மாதம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்து பாருங்க, அப்போ தான் தெரியும், அதுக்கப்புறம் தீர்ப்பை சொல்லலாம் அப்படின்னு வச்சிடுறாருங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. ஆறு மாசமா ஆறு நாள் இருந்தாலே போதுமே, என் மனோஜை என் கைக்குள்ள கொண்டாந்துருவேனே அப்படின்னு மனசில் நினைக்குது. சொட்டத்தில் என் போச்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அடுத்து வெளியில் வந்துடுறாங்க. என்ன என்ன ஆச்சு முத்து மீனா பல்பு வாங்கிட்டீங்களா பல்பு சீ போடி அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா அங்கிட்டு போகிறாங்க. மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் நடுங்கி போயிருக்க. விஜயா பார்க்குது, நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமாடா, ஏன்டா இப்படி ஃபோனை கொடுத்த அவகிட்ட, இல்லை நீனே தான் அனுப்புனியா? ஐயோ அம்மா நான் அப்படிலாம் செய்யலம்மா, என்ன பேசினாலும் சரி ஏது பேசினாலும் சரி எனக்கு அவள் வேணாமா அப்படிங்கிறாங்க. என்ன பேசினாலா, அவ தான் நல்லா கிழிச்சு கட்டிட்டாடா, அவள் நூறு வக்கீல கரைச்சி குடிச்சிருப்பா போல இருக்கே, ஐயோ ஐயோ என்னம்மா வாதாடுறா. கிருஷ்ணாராம் வராங்க. அம்மா நீங்கள் எப்படிம்மா அந்த பொம்பளையோட வாழ்ந்தீங்க, இப்படி போட்டு தாக்குறாளே, மூளை கிரிமினல் மூலமாக இவ கூடலாம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஸ்டேஞ்சரஸ் மனோஜ், உன் நிலை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் ஃபோனை தெரியாமல் கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு நீ என்னடா பண்ண, ஐயோ ஐயோ என்னை கேட்காதடா அப்படின்னு நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணி பார்த்தா ஒன்றுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுது. என்ன இவ ஜெயிச்சிட்டோங்கிற ஒரு இதில் சந்தோஷத்தில் வந்து நம்மகிட்ட குதிப்பான்னு பார்த்தா ஒன்றுமே சொல்லாமல் போறாளே அப்படின்னு மீனா பார்க்குது. ஆமா இல்லை அப்படின்னு முத்து கேட்குறாங்க. எப்படியோ பயந்தவ போயிட்டா, என்னது பயந்து போயிட்டாளா, ஒன்று சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிட்டாங்க, கெத்தா போறா, இல்லை நம்மக்கிட்ட வந்து சம்பட்டம் அடிப்பாளே தம்பட்டம் அடிப்பாளே அப்படிங்கிறாங்க. ம் கிழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வா உனக்கு வீட்டில் இருக்கு உனக்கு கச்சேரி அப்படின்னு விஜயா அப்படியே அடிக்க அடிக்க போகிறாங்க. அம்மா அடிக்காதம்மா, என்னை விடுமா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படிங்கிறாரு மனோஜ். அதுக்கப்புறம் வேற வழி இல்லை. அப்புறம் வித்யா ம அந்த ப்ரௌன் மணிலாம் வராங்க. நாங்களாம் சாட்சி சொல்லியும் புண்ணியம்லாம் போச்சே அப்படின்னு, சரி விடுங்க எங்களுக்காக வந்தீங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. மனசே சரியில்லை முத்துக்கு. மனோஜ் பார்த்தா ஐயோ அம்மா அப்போ அவ என் கூட வாழ்வாளா, ஆ வாழ்வாளா, ஏதாவது சொல்லாதடா, இப்போ வரட்டும், ஐயோ இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, அவ அதுவும் கோர்ட்டு மூலமாக வரப்போறாளே, சும்மாவே ஆடுவா, இப்போ சலங்கை கட்டியாச்சே. மனோ விஜயா பார்க்குறாங்க. ம் என்ன ஆனாலும் சரி கோர்ட்டு என்ன பெரிய கோர்ட்டா, இந்த விஜயாவோட கோட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை நான் சும்மா விட மாட்டேன், ஆமாம் ஆமாம் துவைச்சு போட்டு எடுத்து போட்டுக்க, அழுக்கா போயிருக்கும் கோட்டு அப்படிங்கிற மாதிரி பேசுது முத்து. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. போனால் என்ன செருப்பு கிடக்குதே, சின்ன பிள்ளை செருப்பு பெரிய ஆள் செருப்புலாம் கிடக்கே அப்படின்னு பார்க்கல கரெக்டாக ஹாலில் உட்காந்துருக்காங்க கிருஷோட ரோகிணி. உள்ளுக்க வந்தோன்னே ஏ நீ எங்கடி வந்த, நீ எதுக்குடி வந்த அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்துடுறாங்க. இங்கே ரவியும் வர்றாங்க. ஏ என்ன ஏன்டிங்க வந்த அப்படின்னு எல்லாரும் கத்துறாங்க. என்ன மனோஜ் நீ பாட்டுக்கு கத்துற, என்ன கோர்ட்டு சொன்ன மறந்துட்டியா, இல்லை கோர்ட்டில் நீ தூங்கிக்கிட்டு இருந்தியா, என்ன மனோஜ், ஏ ஏ நீ எல்லாமே ஃப்ராடு பண்ணுறடி, என் ஃபோனை வாங்கி நீனே பண்ணிக்கிட்டு எப்படி நான் கூட வாழ்வேன், என்ன மனோஜ் இப்படிலாம் நான் தப்பு பண்ணாலும் மனோஜ் அப்படின்னு உன் சட்டப்பட்டனை பிடிச்சாலே நீ மயங்கிருவ மனோஜ், அந்த தைரியத்தில் தான் சி அப்படின்னு அப்படியே துப்புறாங்க. விஜயா பார்க்குறாங்க. பாத்தியாடா பாத்தியாடா உன்னை நான் முட்டாளாடா வளர்த்துருக்கேன், முரடனா இருந்தாலும் முத்து கரெக்டாக இருக்கான்டா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தாங்குறேன், ஆனாலும் பொண்டாட்டி லைட்டாக ஏதாவது தப்பு மனசுக்கு பிடிக்காத பண்ணானா தூக்கி போட்டுறான்டா, அவன் புள்ளடா, ஆனால் நீ இருக்கியே பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சிட்டு போறியா ஆயிரம் தப்பு பண்ணாலும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே முத்து மீனா பார்க்குறாங்க. ம் அப்படின்னு மீனா முறைக்க, ஐயையோ எங்கள் அம்மா எனக்கு நல்லது பண்ணுச்சுன்னு தூக்கி வச்சு பேசுன்னு சந்தோஷப்பட்டா முத்து மீனா கிட்ட நம்மளை மாட்டி விட்டுருச்சே அப்படின்னு மீனா பார்க்க, என்ன பொண்டாட்டியை கம்மியாக தள்ளி வச்சிருக்கேங்கிற மாதிரி பேசுது, டம்மியாக வச்சிருக்கீங்களா என்னைய? ஐயோ அப்பெல்லாம் இல்லை மீனா, என்ன இல்லை லொல்ல, அவங்க மனசில் எப்படி இருக்கு பாருங்க, என்ன நீங்கள் அடக்குறீங்கன்னு தெரியுதா? ஆ அப்போ நான் அடங்கலைன்னு தெரியுதுல்ல உங்களை. இல்லைம்மா இல்லைம்மா நான் அடங்கிதாம்மா அடங்கிதாம்மா இருக்கேன், எங்கள் அம்மா ஏதோ என்னை வெறுப்பேத்துன்னு சொல்லுது, வெறுப்பேற்ற சொல்ல உங்களை பாராட்டி சொல்லிக்கிட்டு இருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்ல, மீனா ப்ளீஸ் மீனா அப்படிங்கிறாங்க. சும்மா சொன்னேங்க, ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கிறத கரெக்டாக சொல்லுது. என்ன மீனா சொல்கிற? ஆமாம் அடக்குற நேரத்தில் அடக்கி தாங்க இருக்கணும் ஆண்கள், அதாங்க கரெக்டு. ஐயோ என் மீனானா மீனானா ஆ மீனானா நோனா வாங்க உங்களுக்கு இருக்குது, என்ன மீனா அப்படியே இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற, இருங்க இருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்டா மனோஜ் எதுக்குடா அப்படிலாம் பண்ண, எதுக்குடா ஃபோனை கொடுத்த? ஐயோ ஐயோ ஆண்டி அப்படிலாம் பேசாதீங்க ஆண்டி, அதெல்லாம் நினைக்காதீங்க விட்டுருங்க, என் புருஷன் ஃபோனை கொடுக்காம வேற யார் கொடுப்பா, நான் இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறேன், டேய் இவனையும் கூப்பிட்டு வந்தா அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ இவன் இல்லைன்னா நான் மட்டும் இருக்கலாமா ஏன் மனோஜ்? ஐயோ எப்படி போனாலும் மடக்கிறாளே. அண்ணாமலை வராங்க. அண்ணாமலை வந்து அங்கிள் நான் நல்லா வச்சுக்குவேன் அங்கிள் மனோஜை, உங்களுக்கே தெரியாதா, அவர் ஜீரோ மாதிரி இருந்தார், நான் பக்கத்தில் ஒன்றா வந்து அவர் நல்லா தானே ஆக்கியிருக்கேன், அது என்னமோ கரெக்டு தான், ஆனால் அடுத்து இந்த வீட்டில் இருக்கவங்களாம் ஆட்டி படைச்சிருக்கியே, முத்து உயிரை விட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருப்ப? ஐயோ அங்கிள் உங்களுக்கு புரியலை, எனக்கு மனோஜ் கிடைக்கணுங்கிறக்காக நான் அப்படிலாம் பண்ணினேன், நிறைய பேர் என்னை பாடா படுத்தி எடுத்துட்டாங்க, இப்போ தான் உண்மை தெரிஞ்சிருச்சே, இனிமேல் யாருக்கும் நான் பயப்பட போகிறதில்ல, அதனால நான் அன்பா இந்த வீட்டு மேலே அக்கறையாக உங்களுக்கு காலைல எழுந்துச்சுன்னு உங்களுக்கு பிடிச்ச காஃபி மதியான சாப்பாடு எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்டு உங்களை நான் மீனா விட ஒரு படி மேலே பார்த்துக்கிறேன் uncle, aunty aunty please aunty அப்படிங்கிறாங்க. சி உன் கையால் பச்சை தண்ணி குடிப்பேனாடி, உலகமாக ஃப்ராடு தான் யாருக்கோ பெத்து வீதியில் போகிற தருத்துரு அப்படின்னு சொல்லல. ஆண்டி என்ன என்ன வேணாலும் பேசுங்க, என் பிள்ளைய பற்றி பேசுனீங்க என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்களா. இந்த வீட்டை விட்டு நான் போகல நிற்கதியா நிராகதியாக போனேன், ஆனால் இப்போ எப்படி வந்திருக்கேன் பார்த்தீங்களா, என் பிள்ளையோட ஆதாரத்தோட இங்கே வந்து என்ன வேணாலும் பண்ணலாங்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா என்னோட டேலண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியலையே ஆண்டி அப்படின்னு இங்கே பார்த்தா ஜம்பமாக பேசுது. ஏ அதெல்லாம் முடியாது, வீட்டை விட்டு கிளம்பு, கோர்ட்டு சொன்னால் சொல்லிட்டு போகுது, நீ எங்கேயோ போய் இருந்துக்க, ஆறு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம். என்ன ஆண்டி என்ன அங்கிள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? மனோஜ் கோர்ட்டை பற்றி சட்டத்தை பற்றி அவங்களுக்கு தெரியல, கொஞ்சம் சொல்றியா அப்படிங்கல. இங்கே பார் எனக்கு நீ வேணாண்டி, நீ இவ்வளோ பெரிய பொய்யா இருக்கிற, பொய்க்காரி, உங்கூட நான் எப்படி வாழ முடியும்? இங்கே பாரு மனோஜ், உண்மையிலே சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு, என்னோட நீ வாழ மாட்டியா அப்படின்னு இவர் தடுமாறுறாரு. முத்து போய் பட்டார்னு மண்டையில் அடிக்கிறாரு. டேய், நீ இப்படி தடுமாறுறதை புரிஞ்சுக்கிட்டு தாண்டா இந்த பார்லர் நம்ம எல்லாம் பண்ணுது. என்ன முத்து, என் புருஷனை என் கண்ணு முன்னாடி அடிக்கிறீங்க அப்படின்னு என்னமோ இது மாதிரி பேச, ஐயோ ஐயோ ரொம்ப ஓவரா நடிக்காதடி அப்படின்னு மீனா முத்து பேசுறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, இப்போ நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதா, இப்போ நான் கால் பண்ணி பேசிடுறேன் அப்படின்னு சொல்ல, யாருக்கிட்ட பேச போகிறேன், யாருக்கா, நான் கோர்ட்டுக்கு பேசுவேன், கோர்ட்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும் உடனே எடுப்பாங்களோ அப்படின்னு விஜயா சொல்ல, எனக்கும் ஆள் இருக்கு, அடுத்த நிமிஷமே போலீஸ் வந்து நிற்கும், நிற்கட்டுமா, ஏ பண்ணுறேன், நீ எனக்கு இந்த வீட்டுக்கு தேவையில்லடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்களா, ஃபோன் பண்ண கையோட போலீஸு கடைசியில் எப்போ நிற்கும், கரெக்டாக டான் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் கோர்ட் ஆர்டரு, இவங்க வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க, பாருங்கள் இன்ஸ்பெக்டர் சார், பாருங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அம்மா நான் இன்ஸ்பெக்டர் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சரி உங்களை பார்த்தா இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்குது, எனக்கு தெரியாதாடா என்ன, உனக்கு அப்படி தாண்டா ஐஸ் வைக்கிறேன்னு மனசில் ரோஹிணி நினைக்குது. அடுத்து அந்த போலீஸுக்கு சந்தோஷம் தாங்கலை, நம்மளை பார்த்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்ட்டாலேன்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த அம்மா ஆர்டரோடு வந்திருக்காங்க, அதனால இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. முடியவே முடியாது அப்படிங்கிறாங்களா. எங்க ஆறு மாதம் தானே ஒன்றா இருக்க சொல்கிறாங்க, என்ன தீர்ப்பா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா பார்க்குது, ஆறு மாதம் என்ன, ஆறு நாள் கூட இங்கே இருக்கக்கூடாது, வெளியில் போகணும் அப்படின்னா உங்கள் பிள்ளைய அனுப்புங்க. என்னது பிள்ளையவா, என் பிள்ளையெல்லாம் நான் அனுப்ப முடியாது அப்படிங்கிறாங்க. அப்பா அவ இங்கே தான் இருப்பாங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு உடனே, சரியாம்மா அப்படிங்கிறாங்க. ஓகே சார், உங்களை கூப்பிட்றேன் சார் அப்படின்னு ரோஹிணி சொல்லுது. வந்த போலீஸு மிரட்டி விட்டுட்டு போகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, தள்ளுங்க அப்படின்னு பெட்டியை தூக்கிட்டு வாடா கிரிஷ் அப்படின்னு ரூம்குள்ளே போயிடுறாங்களா. கிரிஷ் முத்து முத்து அங்கிள் முத்து அங்கிள் மீனாண்டி அப்படின்ட்டு போகுது. வாடா, அவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க, எங்கே போக போகிறாங்க, அவங்க உனக்கு சித்தப்பா, அவங்க உனக்கு சித்தி, இனிமே நீ அப் அங்கிள் ஆண்டிலாம் கூப்பிடாத. ஆ ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு வாப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓகேம்மா முத்து சித்தப்பா மீனா சித்தி அப்படிங்குது. ஏன்னா அங்கிள் தான் வருது அந்த குழந்தைக்கு. அது என்ன பண்ணுது, அம்மா சொன்னதை அப்படியே கேட்குது. பாய், இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேனமே அப்படின்னு ஓடி வந்து மறுபடியும் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு ரோஹிணி பின்னாடி ஓடிடுது. பார்த்தீங்களா, என் பிள்ளை உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் மனசு வரமாட்டேங்குது, நான் இனிமேல் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு ரூம்குள்ளே போயிடுது. மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. போட்டுக்கிட்டு விஜயா சாத்து சாத்துன்னு மொத்து மொத்துன்னு மொத்துது. அண்ணாமலை பார்க்குறாரு, எனக்கு இந்த வீட்டில் இருக்கே பிடிக்கல, நான் போகிறேன், இப்படி ஒரு பொய்காரி என்னென்ன பண்ணியிருக்கா, என் பிள்ளைய கொலை பண்ண பார்த்துருக்கா, அந்த மாதிரி ஆள் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டை விட்டு வெளில கிளம்புறாரு. எங்க எங்க எங்கெங்க போகிறீங்க? இல்லை நான் ஆறு மாதம் இங்கே இருக்கலை, நான் எங்கே போகிறேன், எங்கெங்க இருப்பீங்க, உங்களுக்கு உடம்புக்கு முடியலை. ஏன் விஜயா ஆறு மாதம் நான் என்ன இந்த உலகத்துட்டு போக போகிறேன், யாரும் இல்லைன்னா இருக்காமல் போக முடியும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கை கிளம்பிட்டு அண்ணாமலை வீட்டை விட்டு போகிறாருங்க. ரோகிணி இந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே மனோஜ், அம்மா என்னம்மா நீ என்னை விட்டு போயிருவியா? அட பாவி, உங்கள் அப்பா வீட்டை விட்டு போகிறாரு, போகாதன்னு தடுக்காம என்ன வந்து சொல்லிட்டு இருக்கியா, என்னங்க என்னங்க அப்படின்னு பின்னாடியே விஜயா ஓடுது. மனோஜ் பார்க்குறாரு, ஏய் எதுக்கு நீங்கள் வந்த, ஏன் நீங்கள் வந்த, போடி. என்ன மனோஜ் அப்படின்னு எந்திரிச்சிட்டு சட்டை காலரை பிடிக்க, சட்டை காலரை பிடிச்சோன்னே ஏய் நீ இதெல்லாம் தொடாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, டேடி அப்படின்னு வர இவனை பார்த்தோன்னே செம்ம காண்டாடுறார் மனோஜ். இங்கே பார், உன்னை கூட என்னால் பார்க்க முடியும், உன் பையனை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல, முதல்ல போ சொல்லு அப்படிங்கிறாங்க.
ஏன் மனோஜ் என் பிள்ளை என்ன பண்ணா, அவன் நம்ம பிள்ளை மனோஜ், இங்கே பார் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்போ இவனுக்கு பிள்ளைய பிடிக்கலையோ, என்ன பண்ணுறது, நம்ம தான் இருந்து இவனை வசியப்படுத்தணும். சரி மனோஜ் நீ சொன்னால் நான் கேட்பேன், உன் பேச்சு தான் எனக்கு வேத வாக்கு, உனக்கு பிடிக்கல நான் இப்போ என் பிள்ளைய கொண்டே விட்டுறேன். அம்மா சி சும்மாடா அப்படின்னு கண்ணை காமிச்சுக்கிறது. என்ன ரோஹிணி சொல்கிற, என் பேச்சை நீ கேட்பியா? ஆமாம் எனக்கு என் புள்ள பெருசு இல்லை, நீ தான் மனோஜ் பெருசு அப்படின்னு கட்டி பிடிக்க அப்படியே மெல்ட் ஆயிடுறான். இவனை நம்பி காரியத்தில் இறங்குதுங்க முத்துவும் மீனாவும். என்ன ஃப்ரெண்ட், இப்போ மனோஜ் ரோஹிணியும் சேர்ந்து இப்படி தான் வாழ்வாங்களா? இப்படி போனால் கதை நல்லா இருக்குமா? டைரக்டர் ஏன்னா இப்படி தான் கொண்டாந்து சொருகுவார். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு காமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.